Welcome to Infinity Easy Learn. பத்தாம் வகுப்பு மேக்ஸ் இயற்கணிதத்தில் வரைபடங்கள், மாறுபாடுகளின் வரைபடங்களில் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி நாலு ஒம்போதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு நிறுவனமானது தொடக்கத்தில் நாற்பது வேலையாட்களுடன் நூற்றி ஐம்பது நாட்களில் ஒரு வேலையை முடிக்க தொடங்கியது. பிறகு வேலையை விரைவாக முடித்திட பின்வருமாறு வேலையாட்களை அதிகரித்தது. அதாவது வேலையாட்களின் எண்ணிக்கை நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபத்தஞ்சுன்னு கூட்டிக்கிட்டே போகிறாங்க. அப்படி கூடும்போது அந்த வேலை எத்தனை நாளில் முடியுது அப்படின்னா நூற்றி ஐம்பது, நூற்றி இருபது, நூறு, எண்பது. நாற்பது பேர் வேலை பார்த்தாங்கன்னா அந்த வேலை நூற்றி ஐம்பது நாளில் முடியும். ஐம்பது பேர் அதே வேலையை செஞ்சாங்க அப்படின்னா அந்த வேலை எத்தனை நாளில் முடிஞ்சிடும்? நூற்றி இருபது நாள்லையே முடிஞ்சிடும். அறுபது ஒரு பத்து மரம் நட வேண்டியது இருக்கு. ஒருத்தர் இருந்து குழி தோண்டி மரம் நடுறாரு. ஒரு நாளைக்கு ஒரு குழி தோண்டி ஒரு மரம் நடுறாரு. அப்போ அவர் பத்து மரத்தையும் நடுறதுக்கு பத்து நாள் ஆயிரும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குழியா தோண்டுவாரு, பத்து நாள் ஆயிரும். இது ரெண்டு பேர் வேலைக்கு வராங்க. அப்ப என்ன ஆகும்? இவர் ஒரு குழி தோண்டுவாரு, அவர் ஒரு குழி தோண்டுவாரு, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு மரம் நட்டிடுவாங்க. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை மரம் நட்டிடுவாங்க? ரெண்டு. அப்போ இந்த பத்து மரத்தையும் எத்தனை நாள்ல நட்டி முடிச்சிருவாங்க? அஞ்சு நாள்ல நட்டி முடிச்சிருவாங்க. அப்போ ஒரு ஆள் இருந்து பத்து நாள் செஞ்ச வேலைய ரெண்டு ஆள் இருந்து அஞ்சே நாள்ல முடிக்க முடியும். அப்போ வேலையாட்களை நம்ம அதிகமாக்கணும் அப்படின்னா, இதே இதை பத்து பேரை கூட்டிட்டு வந்தோம் ஒரே நாள்லன்னா ஆளுக்கு ஒண்ணு ஒரே நாள்ல நட்டிட்டு போயிடுவாங்க. அப்போ பத்து ஆள் வந்ததுன்னா ஒரே நாள்ல வேலை முடிஞ்சிடும். ஸோ வேலையாட்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்திட்டே போனோம்னா வேலை செய்யற டைம் வந்து குறைஞ்சிரும். இது ஆள் குறையா இருந்ததுன்னா அந்த வேலை முடியறதுக்கு நிறையா நாளாகும். சரியா? அதுதான் இந்த கணக்குடைய முக்கியமான கருத்து. இதுல மேல கொடுக்கப்பட்டுள்ள தரவுகளுக்கு வரைபடம் வரைந்து மாறுபாட்டின் வகையை அடையாளம் காண்பது. என்ன மாதிரியான மாறுபாடு அப்படிங்கிறத சொல்லணும். அப்புறம் நூத்தி இருபது வேலையாட்களை வேலைக்கு அமர்த்த விரும்பினால் வேலை முடிய எத்தனை நாள் ஆகும்? அதாவது எக்ஸ் ஈக்குவல் டு நூத்தி இருபதுனா ஒய் எவ்வளவு? அடுத்தது வேலை இரு இருநூறு நாட்களில் முடிய வேண்டுமெனில் எத்தனை வேலையாட்கள் தேவை? ஒய் ஈக்குவல் டு இருநூறுனா எக்ஸ் எவ்வளவு? இதுதான் கேள்வி. சிம்பிள். சரியா? இப்போ நம்ம அவங்க சொல்லியிருக்க மாதிரியே எடுத்துக்கிறோம். எக்ஸ் ஈக்குவல் டு வேலையாட்களின் எண்ணிக்கை, ஒய் ஈக்குவல் டு நாட்களின் எண்ணிக்கை அப்படின்னு எடுத்திருக்கோம். இப்போ இதை வந்து இந்த எக்ஸ் ஒய் மதிப்புகளை நம்ம பார்ப்போம் எப்படி அமையுது அப்படின்னு. எக்ஸ் வந்து எக்ஸும் இருக்கு, ஒய்யும் இருக்கு. எக்ஸோட மதிப்பு அட்டவணையில என்ன செய்யுது? நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபத்தைந்துன்னு கூடிக்கிட்டே போகுது. அப்போ எக்ஸோட மதிப்பு கூடுகிறது.
எக்ஸோட மதிப்பு கூடிக்கிட்டே போகுது. அப்போ ஒய்யோட மதிப்பு என்ன செய்யுது? நூத்தி ஐம்பது, நூத்தி இருபது, நூறு, எண்பது கூடுதா குறையுதா? குறைஞ்சிக்கிட்டே போகுது. அப்போ ஒய்யோட மதிப்பு குறைகிறது. குறைகிறதுனா நான் அம்புக்குறிய கீழே பார்க்க போறோம். இப்போ எக்ஸ் அதிகரிக்கும் போது எக்ஸ் அதிகரிக்கும் போது ஒய் ஆனது குறைகிறது. அப்ப இது என்ன மாறுபாடு? ஒன்று அதிகரிக்கும் போது இன்னொன்று குறைஞ்சுது அப்படின்னா ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கு. அப்ப இது எதிர் மாறுபாடு ஆகும். எதிர் மாறுபாடு ஆகும். இப்ப எதிர் மாறுபாடு அப்படின்னா அதுக்குரிய சமன்பாடு என்ன? நேர் மாறுபாட்டுக்கு என்ன சமன்பாடு பார்த்தோம்? Y equal to K X அப்படின்னு பார்த்தோம். இப்ப எதிர் மாறுபாடுக்கு என்ன சமன்பாடு அப்படின்னா y equal to K by X. Y equal to K X அப்படின்னா நேர் மாறுபாடு, y equal to K by எக்ஸ்னா எதிர் மாறுபாடு ஆகும். சரியா? இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த எக்ஸை இந்த பக்கம் கொண்டு வந்து பெருக்குனா X into Y equal to K அப்படின்னு தெரியும். சரியா? X into Y equal to K அப்படின்னு தெரியும். இப்போ மேலே கொடுக்கப்பட்ட தரவுகளுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம்? வரைபடம் வரைய போறோம். வரைபடம் வரையலாம். அதுக்கு முன்னாடி குறிக்க வேண்டிய புள்ளிகளை எழுதிடுவோம். புள்ளி முப்பது. நமக்கு என்ன பார்க்கணும் அப்படின்னா இந்த அச்சுக்குள்ள அட்டவணையில இருக்கிற நம்பரை குறிக்க முடியுமா? அப்படி என்ன நம்பர் குறிச்சா வசதியா இருக்கும்? இது பத்தின் மடங்குகளா இருக்கு, பத்தாம் வாய்ப்பாட்டுல வர நம்பரா இருக்கு, அதனால நமக்கு ஈஸியா இருக்கும். நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது வேலையாட்கள். கேள்வியில் என்ன சொல்லியிருக்காங்க? நூத்தி இருபது வேலையாள் வரைக்கும் தான் கேட்டிருக்காங்க, போதும். ஆனா நாட்கள்ல நமக்கு கவனிக்கணும், இரநூறு நாள் வரைக்கும் அச்சில் தேவைப்படும். அப்போ இங்கே இரநூறு நாள் வரைக்கும் குறிக்க முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ உங்களுக்கு முழு கிராஃப் பேப்பர்லேயே வரைகிறதுனால நல்லா நீளமாக கோடு போட்டுக்கலாம். இதில் வந்து இருபது கட்டம் உங்களுக்கு தாராளமாக இருக்கும். அதனால நீங்கள் பத்து இருபதுனே குறிக்கலாம். இப்போ எனக்கு வந்து இங்கே பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறுனா இரநூறு வரைக்கும் என்னால் குறிக்க முடியாது. அதனால நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா இங்கே இருபது நாற்பதுன்னு எடுக்க போறேன். இருபது நீங்கள் உங்களோட Graph பேப்பரில் இடம் இருந்ததுன்னா பத்து இருபதுன்னு கூட எடுக்கலாம். இல்லை அப்படின்னா இதே மாதிரியும் எடுக்கலாம். அறுபது எண்பது. அளவு திட்டம் எழுத போகிறோம். எக்ஸ் அச்சில் ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு எத்தனை அலகு எடுத்திருக்கேன்? பத்து அலகுகள். ஒய் அச்சில் ஒரு சென்டிமீட்டர் எவ்வளோ எடுத்திருக்கேன்? இருபது அலகுகள். இருபது நாற்பதுன்னு எடுத்திருக்கேன் இல்லையா? அதனால இருபது அலகுகள், இருபது அலகுகள். இப்போ குறிக்க வேண்டிய புள்ளிகளெல்லாம் குறிக்கலாம், பார்த்துட்டு வந்துடுவோம். நாற்பது நூற்றி ஐம்பது, நாற்பது நூற்றி ஐம்பது. நாற்பது எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. நூற்றி ஐம்பது இங்கே இருக்குது. நூற்றி நாற்பதுக்கும் நூற்றி அறுபதுக்கும் இடையில கரெக்டாக பாதி தூரத்தில் இருக்கும் இல்லையா? இதுதான் இதுதான் நாற்பது நூற்றி ஐம்பது, நாற்பது கமா நூற்றி ஐம்பது. ரெண்டாவது புள்ளி ஐம்பது நூற்றி இருபது, ஐம்பது நூற்றி இருபது, ஐம்பது நூற்றி இருபது. இது ரெண்டாவது புள்ளி. மூணாவது புள்ளி அறுபது நூறு, அறுபது நூறு, அறுபது நூறு. அடுத்தது எழுபத்தஞ்சி எண்பது. எழுபத்தஞ்சி எங்கே இருக்கும்? எழுபதுக்கும் எண்பதுக்கும் இடையில இருக்கும். அது எண்பது. எழுபத்தஞ்சி எண்பது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதெல்லாம் இணைக்க போகிறோம். இணைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஸ்கேலில் வச்சு ஜாயின் பண்ண முடியாது, உங்களுக்கே தெரியும். ஸ்கேலை வச்சு பார்த்தீங்கன்னா புரியும் உங்களுக்கு. பாருங்க, உங்களுக்கே தெரியும் இந்த ஸ்கேலில் வந்து நம்மளால் இந்த எல்லாத்துலேயும் வைக்க முடியாது. பார்த்தாலே தெரியுது இது வந்து வளைவாக இருக்குது. இந்த புள்ளிகள் வந்து வளைவாக அமைஞ்சிருக்கு. ஸ்கேலில் நேர்கோட்டில் அமையலை. ஸ்கேலை வச்சு பார்த்தீங்கன்னா புரியும். அதனால் இது வளைவாக இருக்கிறதுனால இந்த வளைவுகளை இணைச்சி நம்ம கோடு தான் வரைய போகிறோம். வளைவுகளை இணைச்சி நம்ம கோடு தான் வரைய போகிறோம்.
கொஞ்சம் நகர்ந்துட்டு கரெக்டாக இந்த புள்ளிகளை இணைச்சி ஃப்ரீ ஹேண்டாக கொஞ்சம் நம்ம ஃப்ரீ ஹேண்டாக அப்படி வரைஞ்சிக்கலாம். இது இங்கே வெளியில் வரும். எங்கே முடிய போகுது? இன்னும் கணக்கு நமக்கு முடியலை. கணக்கில் வந்து நமக்கு கேள்வியில் இன்னும் ரெண்டு இருக்குது, நூற்றி இருபது இரநூறு. இந்த புள்ளிகள்லாம் நம்ம கண்டுபிடிச்சி குறிக்கணும். குறித்த பிறகு இந்த படத்தை நம்ம முடிச்சுக்கிடுவோம். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கேள்வி என்ன? இங்கே நூற்றி இருபது வேலையாட்கள் இருந்தால் நேரம் எவ்வளவு? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி இருபது எனில் ஒன்றாவது கேள்வி. அதுக்கு முன்னாடி ஒய் நம்ம என்ன எழுதி வச்சிருக்கோம் சமன்பாடு? Y equal to X by K அப்படின்னு எழுதி வச்சிருக்கோம். அந்த கேயோட மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ கேயோட மதிப்பை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எக்ஸ் ஒய் ஈக்குவல் டு கேன்னு வந்தது. அதுலேருந்து என்ன தெரியுது? K equal to X into Y equal to X into ஒய்னா X மதிப்பு ஒய் மதிப்பெல்லாம் போட்டுற வேண்டியதான். நாற்பது பெருக்கல் நூற்றம்பது ஈக்குவல் டு நாற்பது பெருக்கல் நூற்றம்பது ஈக்குவல் டு ஐம்பது பெருக்கல் நூற்றி இருபது ஈக்குவல் டு அறுபது பெருக்கல் நூறு ஈக்குவல் டு கேயோட மதிப்பு என்ன வருது? அறுபது பெருக்கல் நூறு அப்படின்னா ஆறு மூணு ஜீரோ. கேயோட மதிப்பு ஆறாயிரம் அப்படின்னு வரும். X Y equal to K, கேயோட மதிப்பு ஆறாயிரம்னு வரும். இப்போ நம்ம ஒன்றாவது கேள்விக்கு விடை கண்டுபிடிக்கலாம். அவங்க எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி இருபது எனில் ஒய் எவ்வளவுன்னு கேட்குறாங்க. எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி இருபது எனில் Y equal to K by X. அப்போ ஒய் ஈக்குவல் டு கே வந்து ஆறாயிரம் பை எக்ஸ் வந்து எவ்வளவு? நூற்றி இருபது ஈக்குவல் டு, இப்போ இதில் கேன்சல் பண்ணுவோம்.
ஜீரோ ஜீரோ அடிக்கக்கூடாது. ஆக்சுவலாக பத்து வச்சு நம்ம அடிக்கோம் அப்படிங்கிறதான் இங்கே அர்த்தம். ஜீரோவை கேன்சல் பண்ணோம்னு சொல்லக்கூடாது, பத்து வச்சு கேன்சல் பண்ணோம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ இது என்ன ஆகும்? அறநூறு பை பன்னெண்டாயிரம், அறநூறு பை பன்னிரெண்டு ஈக்குவல் டு ரெண்டால் கேன்சல் பண்ணி பார்ப்போமா? இல்லைன்னா தனியாக இங்கே எழுதி கேன்சல் பண்ணுவோம். அறநூறு பை பன்னெண்டு ரெண்டால் கேன்சல் பண்ணால் ஆறு தடவை போகுது. இங்கே ரெண்டு வந்து மூணு தடவை ஜீரோ ஜீரோ, ஆறு வந்து ஒரு தடவை, முப்பதில் அஞ்சு தடவை ஜீரோ. அப்போ ஆன்சர் வந்து எவ்வளோ வருது? ஐம்பது அப்படின்னு வருது. அப்போ நம்ம எப்படி எழுதணும் இதை எடுத்து? வேலையாள் ஈக்குவல் டு நூற்றி இருபது எனில், புக்கில் விரிவாக எழுதியிருப்பாங்க வேலையாட்களின் எண்ணிக்கை நூற்றி இருபது எனில் அப்படின்னு. நம்ம நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஷார்ட்டாக எழுதிக்கலாம். வேலையாள் ஈக்குவல் டு நூற்றி இருபது எனில் நாட்கள் ஈக்குவல் டு எத்தனை? ஐம்பது. நாட்கள் ஈக்குவல் டு ஐம்பது. சரியா? ஃபர்ஸ்ட் ஆன்சர் வந்துருச்சு. இப்போ இதை போய் கிராஃப்ல நம்ம குறிக்க போகிறோம். இது என்னது? எக்ஸ் வந்து நூற்றி இருபது, ஒய் வந்து ஐம்பது. இந்த புள்ளியை குறிக்க போகிறோம். நூற்றி இருபது கமா ஐம்பது அப்படின்னு குறிக்க போகிறோம். நூற்றி இருபது கமா ஐக்க போகிறோம். நூற்றி இருபது நூற்றி இருபது இங்கே ஐம்பது. இந்த இடத்துல ரெண்டு கோடும் சந்திக்கிற இடத்துல இந்த புள்ளி இருக்கு. அப்போ இந்த புள்ளியை வந்து நம்ம இதில் குறிப்போம். நூற்றி இருபது கமா ஐம்பது. அதே மாதிரி ரெண்டாவது கணக்கை செய்வோம். இருநூறு நாட்கள்ல வேலை முடிய வேண்டும் எனில், அப்போ இதுல நம்ம என்ன எழுதணும்? ரெண்டாவது கணக்கு ஒய் ஈக்குவல் டு இருநூறு எனில், ஒய் ஈக்குவல் டு இரநூறு எனில் எக்ஸ் எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ நமக்கு y X Y equal to K, இதுலேருந்து என்ன தெரியுது? X into ஒய் வந்து இரநூறு ஈக்குவல் டு கே வந்து ஆறாயிரம். அப்போ எக்ஸு ஈக்குவல் டு ஆறாயிரம், இந்த பெருக்கல் இரநூறு இங்கே வரும்போது வகுத்தல் இரநூறா மாறிடும். இப்போ கேன்சல் பண்ணுவோம். மறுபடியும் சொல்கிறேன், ஜீரோவை நம்ம கேன்சல் பண்ணலை, பத்தால் அடி கொடுக்குறோம். அப்படிதான் இதை சொல்லணும், அதுதான் இதுக்கு அர்த்தம். ஓர் ரெண்டு ரெண்டு மூணு ஜீரோ. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு முப்பது. இரநூறு வேலையானது இரநூறு நாளில் முடியணும்னா எத்தனை ஆள் இருந்தால் போதும்? நமக்கு முப்பது ஆள் இருந்தால் போதும். முப்பது ஆள் இருந்தால் போதும். அப்போ அதையும் இங்கே நம்ம எழுதணும். ஒய் ஈக்குவல் டு இரநூறுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நாட்கள் ஈக்குவல் டு இரநூறு எனில் எனில் வேலையால் எத்தனை இருந்தால் போதும்? வேலையால் ஈக்குவல் டு முப்பது. இப்போ இதையும் நம்ம புள்ளி வடிவத்தில் எழுதி வச்சுக்கிடுவோம். இதில் மாற்றி எழுதணும். இரநூறு கம்மா முப்பதுன்னு அவசரத்தில் எழுதிடக்கூடாது. இதில் எக்ஸு தான் முப்பது, அதனால எக்ஸ் மதிப்பை தான் முதல்ல எழுதணும், ஒய் மதிப்பை தான் ரெண்டாவது எழுதணும். ஒய் தான் இரநூறு. சரியா? இங்கே எழுதுன மாதிரி இங்கேயும் எழுதிட்டு போயிட்டோம்னா கணக்கே தப்பாக போயிடும். எக்ஸ் மதிப்பு முதல்ல, ஒய் மதிப்பு ரெண்டாவது. முப்பது கமா இரநூறை இப்போ நம்ம கிராஃபில் குறிக்க போகிறோம். முப்பது கமா இரநூறு எங்கே இருக்குன்னு பார்ப்போம். முப்பது இங்கே இருக்குது, இரநூறு தாண்டி கோடு போட்டுக்கிடுவோம். இங்கே இரநூறுலேருந்து ஒரு கோடு போடுவோம். இந்த ரெண்டும் சந்திக்கிற இடத்துல தான் என்ன இருக்குது? இந்த ரெண்டும் சந்திக்கிற இடத்துல தான் முப்பது கமா இரநூறு. சரியா? இப்போ எக்ஸ்ட்ரா ரெண்டு புள்ளி நமக்கு கிடைச்சிருக்கா, அதனால என்ன பண்ண போகிறோம்? கிராஃபை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். இங்கே இருந்தே என்ன செய்யலாம், இங்கே இணைக்கலாம். அது மாதிரி இங்கேயும் இங்கேருந்து இப்படியே கொண்டு வந்து நல்லா அழகாக இங்கே கொண்டு வந்து இந்த புள்ளி வழியாக கொண்டு போய் என்ன செய்யணும், லேசாக எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுறணும். இங்கேயும் இதை தாண்டி தான் இது வரும்.
இப்போ இந்த கோடோடைய சமன்பாடு என்னது? X Y X Y equal to ஆறாயிரம். இதுதான் இந்த கோட்டினுடைய சமன்பாடு. இப்போ நம்ம இப்போ நேர்மாறல் செய்யும்போது என்ன வந்தது? நேர்கோடு வந்தது. எதிர்மாறு செய்யும்போது இந்த வளைவான கோடு வருது இல்லையா, இது ஒரு பரவளையமா வரும். சரியா? இந்த வளைவான கோட்டுக்கு பேரு பரவளையம், ரெக்டாங்குலர் ஹைப்பர்போலா அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைப்பர்போலானா அதிபர வளையம். இந்த கோட்டுக்கு பேரு அதிபர வளையம். தீர்வும் கண்டுபிடிச்சாச்சு, நம்ம படமும் வரைஞ்சி முடிச்சாச்சு. Thank you children.